ஒரு மாத காலமாக நிறுத்தப்பட்டிருந்த அரக்கோணம் சேலம் ரயில் மீண்டும் இன்று முதல் இயங்க துவங்கி இருக்கின்றது. பண்ருட்டி ரயில் நிலையத்தில் புதியதாக ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. வர இருக்கும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கோவாவிலிருந்து வேளாங்கண்ணிக்கு புதிய சிறப்பு ரயில் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தஞ்சாவூர் வழியாக இயக்கப்படும் திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயில் மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக இந்த வீடியோ பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய இரண்டு சந்திப்பு நிலையங்களுக்கு இடைப்பட்டுள்ள ஒரு நிலையம் தான் பண்ருட்டி ரயில் நிலையம். இந்த நிலையத்தில் ஹைதராபாத்திலிருந்து மதுரைக்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero seven one nine one zero seven one nine two Kacheguda Madurai Kacheguda weekly special. Trichy கோட்டத்தின் கீழ் இந்த புதிய நிறுத்தம் வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கின்றது. காச்சிகுடாவிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமையிலிருந்து நடைமுறைக்கு வரும். திங்கட்கிழமை தோறும் காச்சிகுடாவிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் பண்ருட்டிக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று நாற்பத்தி மூன்று மணிக்கு வந்து நாற்பத்தி நான்கு மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக மதுரைக்கு புதன்கிழமை அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மதுரையிலிருந்து மீண்டும் மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து இந்த புதிய நிறுத்தம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. மதுரையிலிருந்து புதன்கிழமை தோறும் காலை பத்து நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் பண்ருட்டிக்கு மாலை ஆறு மூன்று மணிக்கு வந்து ஆறு நான்கு மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக காச்சிகுடாவிற்கு மறுநாள் வியாழக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். விழுப்புரம் மற்றும் கடலூர் துறைமுகம் ஆகிய இரண்டு நிலையங்களுக்கு இடையே புதிய நிறுத்தமாக பண்ருட்டியை வழங்குவதாக தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, திருப்பதி, மதுரை, ஹைதராபாத் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமைகளை மதுரை நோக்கி பண்ருட்டியிலிருந்து இயக்கப்படும். அதே போல புதன்கிழமைகளை ஹைதராபாத் நோக்கி பண்ருட்டியிலிருந்து இயக்கப்படும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கடந்த ஒரு மாத காலமாக நிறுத்தப்பட்டிருந்த சேலம் அரக்கோணம் ரயில் மீண்டும் தனது பயணத்தை இன்று முதல் துவங்கி இருக்கின்றது. ஒடிசாவில் நடைபெற்ற ரத் யாத்திரை காரணமாக இந்த ரயிலோட பெட்டிகளை பூரிக்கு கொண்டு போயிருந்தாங்க. இதனால இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலை தற்காலிகமாக ரத்து செய்வதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இந்த தற்காலிக ரத்து ஒரு முறை மட்டும் கிடையாது, பல முறை இந்த வருடத்திலே பார்த்தீங்கன்னா மூன்று முறை நடந்து விட்டது. இப்போது இந்த ரயில் சேவை மீண்டும் இன்று ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இயங்க துவங்கி இருக்கின்றது. Train number one six zero eight seven one six zero eight eight என்கிற எண்ணில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிடையாது. அரக்கோணத்திலிருந்து திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் சேலத்துக்கு காலை பத்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் சேலத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் அரக்கோணத்துக்கு இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக இது இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மீண்டும் இந்த ரயில் இயக்கப்படும் செய்தியை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு சேருங்கள். அதன் மூலமாக அந்த பயணிகளும் இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். இதே போலவே வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெற இருக்கும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கோவாவிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் ஆண்டு திருவிழாவானது நடைபெறும். இதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு வருகை புரிவார்கள். அவர்களின் வசதிக்காக அந்தந்த ரயில்வே மண்டலங்கள் சிறப்பு ரயில்களை இயக்கும். குறிப்பாக செகந்திராபாத், மும்பை, எர்ணாகுளம் போன்ற பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். அதிலும் குறிப்பாக கோவாவிலிருந்து தான் அதிகமான டிமாண்ட் இருக்கும். அதனை பூர்த்தி செய்யும் வகையில தான் தற்போது கொடியேற்றத்தின் போது ஒரு சேவை சிறப்பு ரயிலும் திருவிழாவின் போது இரண்டு சேவை சிறப்பு ரயிலும் இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number zero seven three six one zero seven three six two Vasco da Gama Velankanni Vasco da Gama special. மொத்தமாக மூன்று சேவை வாஸ்கோடகாமாவிலிருந்தும் வேளாங்கண்ணியிலிருந்தும் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி இந்த சிறப்பு ரயில் சேவை வாஸ்கோடகாமாவிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன், செப்டம்பர் ஒன்று திங்கள், செப்டம்பர் ஆறு சனி ஆகிய மூன்று நாட்களும் வாஸ்கோடகாமாவிலிருந்து இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் வேளாங்கண்ணிக்கு ரயில் புறப்பட்ட மூன்றாவது நாள் காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். அதாவது புதன்கிழமை புறப்படக்கூடிய ரயில் வெள்ளிக்கிழமையும், திங்கட்கிழமை புறப்படக்கூடிய ரயில் புதன்கிழமையும், சனிக்கிழமை புறப்படக்கூடிய ரயில் திங்கட்கிழமையும் வந்து சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வெள்ளி, செப்டம்பர் மூன்று புதன், செப்டம்பர் எட்டு திங்கள் ஆகிய மூன்று நாட்களும் வேளாங்கண்ணியிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ரயில் புறப்பட்ட மூன்றாவது நாள் அதிகாலை மூன்று மணிக்கு வாஸ்கோடகாமாவுக்கு சென்று சேரும். அதாவது வெள்ளி புறப்படக்கூடிய ரயில் ஞாயிற்றுக்கிழமையும், புதன் புறப்படக்கூடிய ரயில் வெள்ளிக்கிழமையும், திங்கட் புறப்படக்கூடிய ரயில் புதன்கிழமையும் சென்று சேரும். இவ்வாறு தான் மூன்று சேவையை ஒரு குறிப்பிட்ட கால அட்டவணை போட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. ஏனென்றால் ஒரு சேவை பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்தின் போது, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துக்கு கோவாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் வரக்கூடிய பயணிகள் வந்துவிட்டு கொடியேற்ற நிகழ்வுகள் அனைத்து நிகழ்வுகளையும் பார்த்த பிறகு மீண்டும் கோவா மற்றும் கர்நாடகா போன்ற பகுதிகளுக்கு செல்லும் வகையில இந்த ரயிலுக்கான அட்டவணையை தென்மேற்கு ரயில்வே வடிவமைத்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் அந்த பயணிகளுக்கு. இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமா இருபத்தி ஒரு பெட்டிகள் இருக்கின்றது. ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி டெடிகேட்டடா கொடுத்திருக்காங்க. இரண்டு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் வாஸ்கோடகாமாவிலிருந்து எந்தெந்த நிலையங்களில் நிற்கும்னா Madgaon, Sanvordem church, Kulem, Castle Rock, Londa, Dharwad, Hubli, Haveri, Davangere, Chikjajur, Birur, Arsikere, Tumkur, S M V T Bengaluru, Krishnarajapuram, Bangarapet, Morappur, Bommidi, Salem, Namakkal, Karur, Kulithalai, Tiruchirappalli, Thanjavur, Needamangalam, Thiruvarur, Nagapattinam ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்ல உள்ளது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஏற்கனவே துவங்கிவிட்டது. அதிலும் இந்த முதல் நாள் அந்த கொடியேற்றத்துக்காக இயக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த சேவையில முன்பதிவு அப்படிங்கிறது ஒரு பிளாக் ஆகிற ஸ்டேஜுக்கு போயிருச்சு. குறிப்பாக நமது தமிழக பகுதிகளான மொரப்பூர், பொம்மிடி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி இந்த பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழாவுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கான முன்பதிவும் அவைலபிளா இருக்கு. முன்பதிவு இல்லாத பெட்டிகள் பார்த்தீங்கன்னா நான்கு பெட்டிகள் இருக்கின்றது. வர இருக்கும் நாட்கள்ல பல்வேறு பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் இயக்கம் தொடர்பான ஒரு அறிவிப்பு அந்தந்த ரயில்வே மண்டலங்கள் சார்பாக வெளியிடுவாங்க. குறிப்பாக செகந்திராபாத், மும்பை, திருவனந்தபுரம் போன்ற பகுதிகளிலிருந்து தொடர்ந்து அறிவிப்புகள் வெளியிடப்படும். ஆனால் நமது தமிழக பகுதிகளிலிருந்து தான் ஒரு சிறப்பு ரயில் கூட வேளாங்கண்ணிக்கு இயக்கப்படுவது கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒன்று. என்றால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பு ரயில திருச்சி வரைக்கும் இயக்குவாங்க, அதே மாதிரி தஞ்சாவூர் வரைக்கும் இயக்குவாங்க. தென் மாவட்டங்களுக்கு எந்த ஒரு சிறப்பு ரயிலுமே இயக்குவது கிடையாது. ஒரே ஒரு ரயில் திருவனந்தபுரத்துல வரும், அந்த ஒரு சிறப்பு ரயில் மட்டும்தான் இயக்குறாங்க.
இந்த வருடம் எப்படி இயக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் தஞ்சாவூர் வழியாக இயக்கப்படும் திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயிலை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero six one nine zero zero six one nine one Tiruchirappalli Tambaram Tiruchirappalli super fast special. இந்த சிறப்பு ரயில் வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு திருச்சியிலிருந்தும் தாம்பரத்திலிருந்தும் இயக்கப்படுகின்றது. திருச்சியிலிருந்தும் சரி தாம்பரத்திலிருந்தும் சரி செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய ஐந்து நாட்களும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. திருச்சியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் தாம்பரத்துக்கு மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் தாம்பரத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிக்கு இரவு பத்து நாற்பது மணிக்கு வந்து சேரும். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த ஐந்து நாட்கள், அதாவது திங்கள் மற்றும் வியாழன் நீங்களாக இருபத்தி மூன்று நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவு நாளை காலை எட்டு மணிக்கு துவங்க உள்ளது. திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று இந்த ரயில் தாம்பரத்துக்கு செல்லும். தேவைப்படக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறப்பு ரயிலில் டூ எஸ் பெட்டிகளும் ஏசி சேர் கார் வகையிலான பெட்டிகளும் அன்ரிசர்வ் பெட்டிகளும் இருக்கின்றது. சீசன் டிக்கெட் வைத்திருக்கக்கூடிய பயணிகள் அன்ரிசர்வ் பெட்டிகளில் இந்த சிறப்பு ரயிலை பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்திருக்காங்க புதுசா. இந்த சிறப்பு ரயில் இயங்காத திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகள்ல அல்டர்னேட்டிவா வேற ட்ரெயின் ஆபரேட் ஆயிட்டு இருக்குது. திங்கட்கிழமைகள்ல பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் அயோத்தியா எக்ஸ்பிரஸும் வியாழன் கிழமைகள்ல ராமேஸ்வரம் பனாரஸ் எக்ஸ்பிரஸும் இருக்குது. அதே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பாத்தீங்கன்னா திங்கட்கிழமைகள்ல தாம்பரம் நாகர்கோவிலிடையே ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. அந்த ரயில் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் போகும்போது பாத்தீங்கன்னா விருதாச்சலம் வழியா போகும். ரிட்டர்ன் பாத்தீங்கன்னா தாம்பரம்ல இருந்து நாகர்கோவில் போகும்போது தஞ்சாவூர் வழியா ஆபரேட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் ஆபரேட் ஆகாத அந்த ஒரு டேஸ்ல பேசஞ்சர்ஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்காக தான் அந்த ட்ரெயினை ஒன் வேயா தாம்பரத்துல இருந்து மயிலாடுதுறை, தஞ்சாவூர், மதுரை வழியா நாகர்கோவில் வரைக்கும் ஆபரேட் பண்றாங்க. எனவே அல்டர்னேட்டிவ் டேஸ்ல அந்த ட்ரெயின்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. எனவே இந்த வழித்தடங்களை பயணிக்கக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.